வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராஹி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். 4/2/2024 தை மாதத்தின் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில் என்னால் இந்த விஷயத்தை செய்யவே முடியாதுங்க, எனக்கு இது நடக்கவே நடக்காதுங்க அப்படின்னு நீங்கள் எதையாவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. முதலில் உங்களுடைய தேவை எதுவோ அதை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அது நடந்தே தீர வேண்டும் என்று ஆணித்தரமாக நீங்கள் நம்பணும். எப்பவுமே அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் செய்கிற விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நிறைய பேருக்கு முதல்லயே அவங்களுக்கு அந்த டவுட் வந்துடும், நமக்கு நடக்குமா, நம்ம என்ன செஞ்சாலும் நடக்காது அப்படிங்கிற டவுட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி முதல்ல நினைக்கவே நினைக்காதீங்க. நான் என்ன செஞ்சாலும் நடக்கும், என்னால் வெற்றி கனியை தட்டி பறிக்க முடியுங்கிறத நீங்கள் வந்து ஆணித்தரமாக கண்டிப்பாக நம்பணுங்க. அத்துடன் அது நடப்பதற்கான முயற்சிகள் அனைத்தையும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் நீங்கள் செய்துக்கிட்டே இருக்கணும். யாராவது ஒருத்தருக்கு பாருங்களேன், ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க, அதில் ஒரு சின்ன தடங்கள் வந்தால் கூட வேணாம்ப்பா, இது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும், இதை இப்படியே நிறுத்துறதா நல்லது அப்படின்னு வந்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதில் இருந்து அவங்களுடைய மனம் ஃபுல்லாக எப்படி தெரியுமா இருக்கும், அடுத்து என்ன நடக்கும், அது அடுத்து ஒருவேளை அது சக்ஸஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்க மனசு ஃபுல்லாக என்ன நினைக்க ஆரம்பிச்சிடும்னா, வேண்டாம் எனக்கு பயமாக இருக்குது, நான் செஞ்சால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது, இதனால் எனக்கு பழைய பழைய பிரச்சனைகள் வரும், என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும், எனக்கு பயமாக இருக்குது, நான் செய்ய மாட்டேன் பார்ப்பாங்க. அதையும் மீறி பயந்து பயந்து செஞ்சு கடைசியில் அதில் ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அவங்க மனசு வந்து எப்போவுமே அதை மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அன்றைக்கி நினச்ச உடனே இப்படி தப்பு நடந்துருச்சு இல்லை, அப்போ இன்றைக்கும் அப்படி தான் தோணுது, அப்போ நம்ம இப்படி செய்யக்கூடாது. இப்படி உங்களை எத்தனை பேர் நினச்சிருப்பீங்க யோசிச்சு பாருங்க. அன்பு கூர்ந்து ஒரு அன்பான வேண்டுகோளுங்க, அப்படி எப்பவுமே நினைக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட நீங்கள் எதிர்மறை ஆற்றலை வளர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் கூட அது உங்ககிட்ட வராமல் போயிடும். ஏன்னா நேர்மறை ஆற்றல் சக்தி நம்மக்கிட்ட அதிகமாக இருந்தால் தாங்க நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் கூட நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகமாக்குற ஒரு பரிகாரம் தான். காலையில் ஏஞ்ச உடனே வெறும் வயிற்றுல இப்போ நான் சொல்கிற இந்த 3 பொருளையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பசுஞ்சான விபூதி, இரண்டாவது பொருள் சிறிதளவு மஞ்சள், மூன்றாவது பொருள் குங்குமம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெத்தலை மேலே வச்சுக்கோங்க. வெத்தலை மேலே வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய ஒவ்வொரு கார்னர்லையும், அதை மாதிரி உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் கார்னரில் ஞாயிற்றுக்கிழமை இது செய்கிறதுல அவ்வளோ விசேஷங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டிகளும் கண்டிப்பாக நீங்கும். இதை மாதிரி காலையில் எம்டி ஸ்டமக்கில் வெறும் வயிற்றுல நீங்கள் இதை மாதிரி இந்த 3 பொருட்களையும் ஒன்றா கலந்து உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் நீங்கள் போடும்போது நல்ல ஒரு ஆற்றலானது அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியானது கூடும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் அடுத்த பஞ்சமி வசந்த பஞ்சமி, உங்கள் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்கும் பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. இதுவரை நீங்கள் கொடுத்த மேலான ஆதரவிற்கு என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.